செல்வி ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு. மற்ற விஷயங்கள்லையும் அவளுக்கு ஈடுபாடு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் அவள் நினச்ச மாதிரி அவளால் எல்லாத்துலேயுமே வெற்றி அடைய முடியல. நம்மளால் அனைத்தையும் கற்றுக்க முடியலையே அப்படிங்கிற வருத்தம் அவளுக்கு இருந்துச்சு. இதனால் தொடர்ந்து முயற்சி செய்கிறதுலையே அவள் நம்பிக்கையை இழந்துட்டா. ஒரு நாள் செல்வியோட அம்மா அவளை பக்கத்தில் கூப்பிட்டாங்க. தன்னோட கையில் இருக்கிற பழத்தை காமிச்சு கேட்டாங்க, என் கையில் இருக்கிறது என்ன? அதுக்கு செல்வி சொன்னா, இது ஒரு பழம்மா, இது கூடவா எனக்கு தெரியாது? அம்மா பழத்தை ரெண்டாக கட் பண்ணி காட்டி கேட்டாங்க, இப்போ நீ இந்த பழத்துக்குள்ளே என்ன பார்க்குற? பழத்தில் நிறைய விதை இருக்குமா. இந்த விதைகள் எல்லாத்தையும் விதைச்சா எத்தனை மரம் வளரும்? இப்போ செல்வி கொஞ்சம் யோசிச்சு சொன்னா, விதைகள் எல்லாத்துல இருந்து மரம் வருமாங்கிறது கொஞ்சம் சந்தேகந்தாம்மா. இதிலிருந்து உனக்கு என்ன தெரியுது? என்ன இருந்தாலும் செல்வி புத்திசாலி பெண் இல்லையா? அம்மா எதுக்காக இந்த கேள்வியை கேட்குறாங்கங்கிறது அவளுக்கு டக்குன்னு புரிஞ்சிருச்சு. அவ சொன்னா, நாம் முயற்சிக்கிற எல்லாமே வெற்றி பெறும் அப்படின்னு நினைக்கிறது தவறுதாம்மா. நீ முயற்சி என்ற விதைகளை விதைச்சிட்டே இரு. நிச்சயம் ஒரு நாள் ஏதாவது ஒரு விதையிலிருந்து வெற்றி அப்படிங்கிற கனி கிடைக்கும். முயற்சி தோல்வி அடைவது குறித்து மனசு வருத்தப்படக்கூடாது. முயற்சிக்காம சும்மா இருக்கிறத விட முயற்சி செய்கிறதே மேலானது. செல்வி ரொம்ப நம்பிக்கையோட சிரிச்சா.